கார்த்திக் பதினாறு வயதிலேயே முதன்முறையாக தனது மாநில கிரிக்கெட் அணிக்காக வெள்ளை ஜெர்சியை அணிந்தார். அவனது கனவு தன் அணிக்காக ஒரு சாம்பியன்ஷிப் கோப்பையை வெல்வது. அவனிடம் திறமையும் ஒழுங்கும் இருந்தது. முக்கியமாக இருந்தது அவனது தீவிர வேட்கை. ஒவ்வொரு ஆண்டும் அவன் முழுமையாக உழைத்தான். காலை நேர நெட்ஸ், கடுமையான டயட், குடும்ப விழாக்களை தவிர்த்தல், சிக்கல்கள் மற்றும் காயங்களையும் தாங்கிக் கொண்டல். அவன் எல்லாவற்றையும் தந்தான். அவன் அணியின் மிகத் தீவிரமான வீரராக இருந்தான். மற்றவர்களை ஊக்குவித்து கடைசி வரை போராடி விளையாடுவான். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு காரணத்தால் கோப்பை கையிலிருந்து போய்விடும். சில சமயங்களில் இறுதிப் போட்டியில் தோல்வி, சில சமயங்களில் அரையிறுதியில் வெளியேற்றம். ஒவ்வொரு முறையிலும் கார்த்திக் தான் அணி வீரர்களை நம்பிக்கையுடன் சொல்வான், அடுத்த வருடம் நம்மால் இது முடியும். ஆண்டுகள் சென்றன. அவனது முடிகள் வெண்மையாயின. புதிய வீரர்கள் வந்தார்கள், சென்றார்கள். மக்கள் சொன்னார்கள், இப்போ சிங்கும் ஓய்வெடு கார்த்திக். ஆனால் கார்த்திக் நிற்கவில்லை. இன்னும் கூட அவன் பதினாறு வயது சிறுவனாக இருந்த அதே உற்சாகத்துடன் பயிற்சி செய்தான், போராடினான். பதினெட்டாவது சீசனில் அவரது அணி மீண்டும் ஒரு முறை இறுதிப் போட்டிக்கு சென்றது. இருப்பது இருநூற்று நாற்பது ரன்கள். விக்கெட்டுகள் தொடர்ந்து வீழ்ந்தன. ஆனால் கார்த்திக் ஒரு முனையில் நின்று கொண்டே இருந்தான். முப்பத்து ஒன்பது வயதில் களைப்புடன், வலியுடனும் சோர்வோடும் அவன் இன்னும் உறுதியாக இருந்தான். இறுதி பந்து, ஒரு ரன் வேண்டும். கார்த்திக் தட்டினார். சிங்கிள் அடைந்தார். அணி வென்றது. பதினெட்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அவனது கண்களில் கண்ணீர். வெற்றிக்காக இல்லை, அவனது துணிவுக்கும் தொடர்ந்த முயற்சிக்கும். போட்டிக்குப் பிறகு யாரோ கேட்டார், இவ்வளவு வருடங்கள் எப்படி பொறுமையாக இருந்தீர்கள்? கார்த்திக் சிரித்தவாறே சொன்னான், உண்மையான காதல் உள்ள இடத்தில் வருடங்களை யாரும் எண்ணவில்லை. தினமும் மனதிலிருந்து விளையாடினால் அது வெற்றிதான். பாடம்: வெற்றி சில சமயங்களில் வருவதற்கு ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றது. ஆனால் உங்கள் உறுதி வலுவாக இருந்தால் எந்த நேரமும் வீணாகாது. உண்மையான வெற்றி பெறும் வீரர்கள் என்றென்றும் கொடுப்பதை நிறுத்துவதே இல்லை.